என் ஈரக்கோல ரெண்டா பிஞ்சி ஈரம் சொட்டுதடா. பூமி என்ன விட்டு தூரம் நின்னு வேகம் சுத்துதடா. யாரு கண்ணு பட்டோம் வீடு ரெண்டு பட்டு போச்சே. ஒரு மரியாதை குறையாத மனுஷங்க இப்போது வீதியில. ஒரு மரமாக வளர்ந்தாலும் கிளையாக பிரிஞ்சோமே பாதியில.
உலகத்துல எத்தனை சொந்தம் இருந்தாலும் இந்த கால சொந்தம் மாதிரி வராது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க இந்த காட்சிகளை பார்க்கும்போது. பெத்த புள்ளையா வீட்டுல ஒரு ஆளா ஊரவே காக்குற சாமியா வளர்த்த காலை, நம்ம கூட வாழ்ந்த காலை நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரேன்னு ஐயா சாமின்னு இவங்க எல்லாரும் அழுகிற அந்த காட்சிகளை பார்க்கும்போது பாக்குற நமக்கே மனசு பாரமா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு வெற்றி இல்லை, ரெண்டு வெற்றி இல்லை, ஐம்பதுக்கும் மேலே அறுபதுக்கும் மேலே வெற்றிகளை தேடி கொடுத்த காளை நேற்று மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த செய்தி கேட்டு பந்தய ரசிகர்கள், பந்தயத்தில் இருக்கிறவங்க யாராலையுமே தாங்கவே முடியல. நல்ல ஒரு காளை ஒவ்வொரு களத்துலையும் விட்டு கொடுக்காம போட்டி போட்டு ஓடுற காளை, எந்த ஒரு இடத்துலையும் உரிமையாளர்களுக்கு அந்த பேரை விட்டு கொடுக்காம பல களங்கள்ல தன்னோட இன்னொரு காளையோடையும் சேர்ந்து ஓடி
உடம்பு வேணா மாறி இருக்கலாம், ஆனா மண்டையில ஒண்ணு அதே வரி ஓடிட்டு தான் இருக்குது. போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு. தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சது தனாட்சி, நீயே எங்க ராசாவா களத்துக்கு.